இயேசு மரணத்தை ஜெயித்தார். உலகத்திலேயே அதிகமா ஏரோப்ளான் வந்து போற நாடு எது தெரியுமா? இஸ்ரேல். சொல்லுங்க. இயேசு பிறந்து வளர்ந்து அற்புதம் செய்து சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்தாரே, அந்த நாடு இஸ்ரேல். உலக வரைபடத்தில் மத்தியில இருக்கிற இஸ்ரேல் நாடு. அந்த நாட்டுக்கு தான் நிறைய ஏரோப்ளான் வந்து போகுது. ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த காலியான கல்லறையை பார்க்கறதுக்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது. உலகத்திலேயே உயிரோடு எழுந்த ஒரே ஒருவர் இயேசு மட்டும்தான். லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பினார். ஆனால் அவர் மறுபடியும் நல்லா ஊழியம் செய்து இயேசுக்காக மரித்தார். நல்லா இயேசு கிறிஸ்து லாசருவை உயிரோடு எழுப்பின பிறகு அவர் அருமையா ஊழியம் செய்திருக்கிறார். பைபிள்ல அது இல்லை, வரலாறு வரலாறு தான். நாம் பைபிள் மட்டும் போதாது, பைபிள் படிக்கணும், அது மட்டும் போதாது. லாசருவை பற்றி பைபிள்ல கடைசியா என்ன வருது? இயேசுவையும் இயேசு உயிரோடு எழுப்பின லாசருவையும் யூதர்கள் கொலை செய்ய வகை தேடினார்கள். அதோட லாசரு பற்றி இல்லை, ஒண்ணுமே இல்லை. என்ன ஆனாரு? பைபிளே இல்லை. ஆனா இயேசு சிலுவையை சுமந்தார், சிலுவையில் அறையப்பட்டார், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோட எழுந்தார், பரலோகம் போனாரு. அது வரைக்கும் இயேசு பற்றி இருக்குது, லாசரு பற்றி மேற்கொண்டு இல்லை, பைபிள் எழுதப்படல. ஆனா சரித்திரம் சொல்லுது, அவரு அவங்க அக்கா அவங்க ரெண்டு பேரும் மார்த்தாள் மரியாள் ஒவ்வொரு தேசத்திற்கு போயிட்டு இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியத்தை செய்தார்கள். ஆங்காங்கே அவர்கள் கிறிஸ்து இயேசுவின் நாம மகிமைக்காக மரித்தார்கள். அதனால லாசரு உயிரோடு எழுந்தாலும் அவர் மறுபடியும் மரித்தார். உலகத்திலே ரெண்டு கல்லறை லாசருவுக்கு தான். உயிரோடு எழுப்பின கல்லறை திறந்திருக்குது, மறுபடியும் சீப்புரு தீவுல அவர் மரித்த கல்லறை மூடி இருக்குது. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரே கல்லறை, அதுவும் திறந்திருக்கிறது. காரணம், இயேசு மரணத்திலிருந்து உயிரோட எழுந்தார். உலகம் ஃபுல்லா இருந்து இப்படி மாறி உயிரோட எழுந்துட்டாராம அந்த கல்லறையை பார்க்கணும் அப்படின்னு ஜனங்க, நமக்கு பணம் இருக்குதா? ஒன்றரை லட்சம் இருந்தா போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம கிட்ட இருக்குதா? இல்லையே. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, யூடியூப்ல இயேசு உயிரோடு எழுந்த கல்லறை அப்படின்னு போடுங்க. முக்கால் மணி நேரம் நீங்க பார்க்கலாம். அங்க போய் பார்க்கறத விட வீட்டில் இருந்து கொண்டு உங்க செல்போன்ல இயேசு உயிரோடு எழுந்த காலியான கல்லறைய அழகா டூரிசம் மாதிரி அவங்க கொண்டு போய் காட்டுறாங்க. அழகா அருமையா பார்க்கலாம். நான் அப்படிதான் பார்ப்பேன் அப்பப்போ.
நம்மளுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. அவ்வளோ பணம் செலவு பண்ணி போகணுன்ற என்ன நிர்பந்தமா இல்லை. அதெல்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்களே, வாத்தியாருங்க மற்ற வேலையை செஞ்சு ரிட்டையர் ஆயிட்டாங்களா, அவங்களுக்கு பண்டு அரியர்ஸு போனஸ் எல்லாம் கிடைக்கும். அதுங்க கர்த்தருடைய ஊழியத்துக்கு கூட கொடுக்கறதுக்கு மனசு வராம என்ன பண்ணுங்க, அங்க போயிட்டு சுத்திக்கிட்டு வந்து சேர்றாங்க. ஒரு சிலர் ஆண்டவருடைய ஊழியத்துக்கும் சபைக்கு எல்லாம் காணிக்கெல்லாம் நல்லா திருப்தியா கொடுத்துட்டு அவங்க போயிட்டு வராங்க. சரி, நீங்க கூட போறதா இருந்தா போங்க. அப்படி போறப்ப உங்க பாஸ்டரை கூட்டின்னு போங்க. போய் வரீங்களா? இயேசு மரணத்தினின்று உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா. இயேசு சாவை வென்றார். அல்லேலூயா. இயேசு இன்றைக்கும் நமக்காக பிதா கிட்ட பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நம்புகிறீர்களா? இயேசு மறுபடியும் வருவார். நம்புறீங்களா இல்லையா? நீங்க நம்பினாலும் நம்பா விட்டாலும் இயேசு வரத்தான் போகிறார். அவருடைய வருகைக்கு ஆவலோடு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். Praise the Lord. Hallelujah.